அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil Lightsoff. Dear friends, நீங்க இப்போ தான் எங்களுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்துங்க. தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நம்ம சேனலை இன்னைக்கு தான் முதல் முதல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல டாட் வச்சு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இல்லைங்க நீங்க ரெகுலரா போடுற எல்லா வீடியோவும் நாங்க தினந்தோறும் பார்க்குறோம் என சொல்லுறவங்களா நீங்க இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஹை போடுங்க. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போய் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் ஆதரவாக இருந்து ரெகுலரா நாங்க சிறப்பாக வீடியோ போட உத்வேகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், எஸ் ஃபோர் ஹண்ட்ரடால் இந்தியாவை காப்பாற்ற முடியாது என்று பாகிஸ்தானின் முன்னாள் ஜெனரல் எச்சரித்திருக்கிறார். இந்தியாவை மையமாக வைத்துத்தான் பாகிஸ்தான் அணு ஆயுத கொள்கையை அறிவித்திருக்கிறது. மேலும் பொருத்தமில்லாத முதலில் பயன்படுத்த வேண்டாம் என்ற கொள்கையை விட்டுவிட வேண்டும். மினியேச்சர் அணு ஆயுதங்களுடன் தனது ஆயுத களஞ்சியத்தை தயார்படுத்தவும் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் மேஜர் பால் டிப்பன் பறக்கவிட்ட எனோலா கே என்ற U S air force B twenty nine bomber மூலமாக ஜப்பானின் ஹிரோஷிமா மீது வீசிய முதல் அணு ஆயுதத்திற்கு லிட்டில் பாய் என பெயரிடப்பட்டது. இது ஒன்பதாயிரத்தி எழுநூறு கிலோ எடையை இருநூறு கிலோ டன்களுக்கு குறைவாக வளர்ச்சி கொண்டிருந்தது. அதன் பிறகு ரஷ்யா மிகப்பெரிய அணுகுண்டு ஜார் பாம்பா மெகாடன் அளவுக்கு மாற்றியது. அணுகுண்டுகளின் முக்கியமான தேவைகளில் ஒன்று டெலிவரி தளமாக இருக்கக்கூடிய இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல் ஐசிபிஎம்கள் மற்றும் மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் எம்ஆர்பி மிசைல்கள் வலிமையான மற்றும் நம்பகமான டெலிவரி பிளாட்ஃபார்ம்கள் ஆகும். மற்றும் மல்டிபிள் வார்ஹெட்டுகளை சுமந்து செல்லக்கூடிய திறன் கொண்ட multiple independently targetable re entry vehicle M I R V ஆகும். எம்ஐஆர்வி என்பது மேம்பட்ட டார்கெட்டுகள் மீது ஒரே லாஞ்சில் செலுத்துகிறது. ஒரு ஐசிபிஎம் ஆனது பத்து வார்ஹெட்டுகளை சுமந்து செல்லும். பல்வேறு ஐசிபிஎம்கள் எடுத்துச் செல்லும் வார்ஹெட்டுகளின் உண்மையான எண்ணிக்கை இவ்வளவு என வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் ஐசிபிஎம்கள் குறைந்தது ஆறு வார்ஹெட்டுகளை சுமந்து செல்லக்கூடிய திறன் கொண்டது. பல வார்ஹெட்டுகளுக்கு ஏவுகணை வகைகள் பெரிய பேலோடுடன் தூக்கிச் செல்ல வேண்டி இருக்கும். உதாரணமா சொல்லப்போனா ஆறு லிட்டில் பாய்ஸ்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டாயிரம் கிலோ எடையுடையதாக இருக்கும். இத்தகைய லிப்ட் ஆஃப் திறன் எல்லா நாடுகளிலும் இல்லை. எனவே அணு ஆயுத விஞ்ஞானிகள் அணுக்களை சிறியதாக மாற்ற முயற்சி செய்தார்கள். அதன் விளைவாக அதன் அளவை குறைக்காமல் அவற்றுடைய எடையை குறைத்து வருகின்றனர். இந்தியா உட்பட பெரும்பாலான அணுசக்தி நாடுகள் இந்த துறையில சில வெற்றிகளை பெற்றிருக்கணும். இருபது கிலோ டன் எடையுள்ள வெடிகுண்டின் எடை வெறும் ஆயிரம் கிலோவாக குறைக்கப்பட்டால் ஆறாயிரம் கிலோ எடையுடைய பேலோட்டை தூக்கும் திறன் கொண்ட ஐசிபிஎம்ஐ இந்த மாதிரியாக ஆறு குண்டுகளை கொண்டு எளிதாக ஏவ முடியும். மினியேச்சரைசேஷன் பற்றிய உண்மையான டேட்டா அனைத்தையும் அனைத்து நாடுகளும் மிக ரகசியமாக கவனமாக பாதுகாத்து வருகிறது. இப்ப இந்தியா தனது முற்றிலும் குறைபாடுள்ள மற்றும் காலாவதியான அணுசக்தி கோட்பாட்டின் எடையின் கீழ் தன்னை தான் புதைத்துக் கொண்டிருக்கிறது. அணு ஆயுதங்களை ஆயுதங்களாக பயன்படுத்துவது மட்டுமல்லாமல் மெகாடன் ஆயுதங்கள் உட்பட ஆயிரக்கணக்கான சோதனைகளை அணுசக்தி சக்திகளாக அதிகரிக்கப்படும் பனிப்போர் கால கொள்கையின் தொடர்ச்சியின் முக்கிய பிரச்சனை. எனவே அவர்களின் கோட்பாட்டு தத்துவங்களுக்கு தகவமைத்துக் கொள்வது ஒரு குழப்பமான விருப்பம். உலகமும் இந்தியாவும் பனிப்போர் கலாச்சார சொற்களில் தங்களை சேர்த்துக் கொள்கின்றார்கள். தென்கொரியாவில் அமெரிக்கா அணு ஆயுதங்களை டிப்ளை பண்ணி இருக்கும் போது ஈரான் அணு ஆயுதத்தை கிட்டத்தட்ட தயாரித்து விட்டது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் ஊதுகுழலான குளோபல் டைம்ஸ் சீனாவின் no fast use N F U அணு ஆயுத கொள்கை சட்டவிரோதமா சீன தேசத்தை ஆக்கிரமிக்கும் நாடுகளுக்கு பொருந்தாது என்று தெளிவாக விளக்கியிருக்கு. அந்த வகையில அந்த நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் ஒன்றாக இருக்குது. பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை தொடர்ந்து தயாரித்து வருகிறது. இப்ப இந்தியாவை விட அதிகமான வார்கட்டுகளை வைத்திருக்கிறது. மற்ற அணுசக்தி நாடுகளுடன் ஒப்பிட்டு பார்க்கும் போது பாகிஸ்தான் அணுசக்தி திட்டம் வேறுபட்ட பரிமாற்றத்தை கொண்டிருக்கும். ஏன்னா பாகிஸ்தான் அணு ஆயுதங்களுக்கு ஒரே ஒரு இலக்கு இந்தியா மட்டுமே. இதை உணர்ந்த இந்தியா லட்சியவாத மற்றும் மூலோபாய ரீதியாக பொருத்தமில்லாத என் எஃப் யூ கொள்கையை நிராகரிப்பதற்கான பரிந்துரைகளை வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் பல ஆண்டுகள் செயல்பட்டுள்ளன. அதுல ஏறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாயிரத்தி மூணில் ரசாயன உயிரியல் தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அணு ஆயுதங்களை பயன்படுத்த முடியும் என்று இந்தியா திட்டவட்டமாக வலியுறுத்தியது. இரண்டாயிரத்தி பதினாறில் பாகிஸ்தானுடனான பதட்டங்கள் அதிகரிக்கும் போது இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சர் மறைந்த மனோகர் பாரிக்கர் இந்தியா முன்கூட்டியே அணுசக்தி தாக்குதலை மேற்கொள்ளலாம் என்ற கருத்தில் என் எஃப் யூ கொள்கைக்கு இந்தியா கட்டுப்படவில்லை என்று கூறினார். உடனே அவரது பேச்சு துரதிருஷ்டவசமானது, தனிப்பட்ட கருத்து, அது எங்கள் கொள்கை அல்ல என இந்தியா விளக்கியது. தற்போது பாதுகாப்பு அமைச்சராக உள்ள திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் என் எஃப் யூக்காக இந்தியாவின் எதிர்கால அர்ப்பணிப்பு பற்றி ஒரு ட்வீட்டில் கேள்வி எழுப்பியிருக்கிறார். கல்பாக்கம் அருகே பாதுகாப்பற்ற புரோட்டோடைப் ஃபாஸ்ட் பிரீட்டர் ரியாக்டரை பி எஃப் பி ஆர் ஐ செயல்படுத்துவதன் மூலமாக இந்தியா செயல்படும் போது புளுட்டோனியம் உற்பத்தி திறனை அதிகரிக்கும் திட்டம் திட்டமிடப்பட்ட கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் பின்தங்கி இருந்தாலும் சமீபத்திய முன்னேற்றங்கள் எதிர்காலத்தில் விமர்சனத்தை அடையலாம். சமீபத்தில் எம்ஐஆர்வி திறன் கொண்ட அக்னி ஃபைவ் ஏவுகணை அதன் அணு ஆயுத டெலிவரி திறனை தொடர்ந்து மேம்படுத்துவதற்கான இந்தியாவின் தீர்மானத்தை தெளிவாக எடுத்துக்காட்டுது. மினியேச்சர் அணு ஆயுதங்களின் வளர்ச்சிக்கு இந்த திசையில் ஒரு வலிமையான படியாகவே இது இருக்கும். இந்நிலையில பாகிஸ்தான் சாகாய் அணுசக்தி சோதனைகளை யூம் இ தக்பீர் மகத்துவத்தின் நாள் என்று கொண்டாடப்படுகிறது. பாகிஸ்தானின் அணுகுண்டின் தந்தை எனப்படும் டாக்டர் அப்துல் காதர் கான் தான். ஆனால் வெடிகுண்டை ஆயுதமாக மாற்றியது லெப்டினன்ட் ஜெனரல் கித்வாய். இவர் தலைமையில்தான் பாகிஸ்தானின் அணுகுண்டு திட்டம் வளர்ந்தது. அதன்படி இந்தியாவின் அந்தமான் உட்பட இந்தியாவை திறம்பட உள்ளடக்கிய சில நூறு சில ஆயிரம் கிலோமீட்டர்கள் வரை அணுகுண்டுகளை சுமந்து செல்லும் எஸ் எஸ் எம்களின் மேற்பரப்பில் இருந்து தரையிறங்கும் ஏவுகணைகள் வரிசை உருவாக்கியிருக்கிறது. இப்ப லெப்டினன்ட் ஜெனரல் திக்வாய் பாகிஸ்தானின் தேசிய கட்டளை ஆணையத்தின் எஃப் சி ஏ ஆலோசகராக இருக்கிறார். இவர் சமீபத்தில் இஸ்லாமாபாத்தை தளமாக கொண்ட மூலோபாய ஆய்வுகளின் நிறுவனத்தில் தனது உரையில் அணு ஆயுதங்கள் பயன்படுத்துவதற்கான கொள்கை மற்றும் மேலும் வளர்ச்சி திட்டங்களை உள்ளடக்கிய பாகிஸ்தான் அணு ஆயுத திட்டம் இந்தியாவை மையமாக கொண்டது. பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவின் விரோத அணுகுண்டின் காரணமாக பாகிஸ்தான் இப்ப முழு ஸ்பெக்ட்ரம் தடுப்பு எஃப் எஸ் டி உருவாக்குகிறது. பாகிஸ்தான் எஸ் எஸ் எம்கள் மேற்பரப்பிலிருந்து தரையிறங்கும் ஏவுகணைகள் இந்தியாவில் எங்கு வேண்டுமானாலும் அதன் மேற்கத்திய ஏவுதளங்களை கொண்டு இலக்கை அடையும் என்று கூறியிருக்கிறார். பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு பி டி எம் டி என்று அழைக்கப்பட்டாலும் இந்தியாவின் முக்கியமான இலக்குகளை தாக்கும். இந்தியாவுக்கு சவால் விடும் வகையில் இந்தியாவின் அணு ஆயுத தாக்குதலில் இருந்து பாகிஸ்தான் தப்பிப்பது மட்டுமல்லாமல் தகுந்த பதிலடியும் கொடுக்கும் என்று கூறி ரஷ்யாவிடமிருந்து இந்தியாவின் வான் பாதுகாப்பை பாதுகாப்பதற்காக வாங்கி வைத்துள்ள எஸ் போர் ஹண்ட்ரட் இந்தியாவை பாதுகாக்காது. அது பாகிஸ்தானின் எஸ் எஸ் எம்கள் சில மீட்டருக்குள் இலக்குகளை தாக்கி இந்தியாவின் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை எளிதில் நடுநிலையாக்க முடியும் என்று கூறியிருக்கிறார். எதிர் மதிப்பை மட்டுமின்றி கவுண்டர் சிட்டியின் இலக்கின் உத்தியையும் கைக்கொள்ளும். அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பாகிஸ்தான் கொந்தளிப்பான காலங்களில் கடந்து போனாலும் அணுசக்தி திட்டம் மற்றும் அதன் மேம்பாடு தடைப்படாமல் நடைபெறும் என்று கூறியிருக்கிறார். இவர் இப்படி பேசியதற்கு இந்தியா உடனடியாக முதலில் பாகிஸ்தான் நம்பகமான குறிப்பிட்ட தடுப்பு சி எம் டியிலிருந்து முழு ஸ்பெக்ட்ரம் தடுப்பு எஃப் எஸ் டிக்கு மாறுகிறது. இரண்டாவதாக கவுண்டர் சிட்டி இலக்கு உதவியுடன் விருப்பத்தை பயன்படுத்தல். பாகிஸ்தான் அணுகுண்டுகள் இந்தியாவின் ராணுவ நிறுவல்கள் மற்றும் மக்கள் தொகை மையங்களை குறிவைக்கும் என்பதை இது குறிக்கிறது. இந்தியாவுடைய அணு ஆயுதங்களை சும்மா காட்சிப்படுத்த மட்டுமல்ல என தலைவர்கள் அடிக்கடி கூறி வந்தாலும் சீனா மற்றும் பாகிஸ்தானுக்கு எதிராக முதல் உபயோகம் என் எஃப் யூ கொள்கையானது need based fast use N B F U என மாற்றப்பட்டுள்ளது என்பதை தெளிவாக கூறுவதில் நாங்க தவறிவிட்டோம். சீனாவின் கூற்றுக்களும் இந்தியாவுக்கு எதிரான அணுகுண்டுகளை பயன்படுத்துவதற்கான பாகிஸ்தானின் உறுதிமொழியும் நம் முடிவெடுப்பவர்களின் நீட்டான்களை கிளறவில்லை என்றாலும் என்ன செய்வது, முதலில் பயன்படுத்தக்கூடாது என்ற லட்சியவாத கொள்கைக்கு பொருத்தமான புதைகுழியை வழங்குவதற்கு ராணுவ தலைமை அரசாங்கத்தை வலியுறுத்த சமாதானப்படுத்த வேண்டிய நேரம் இதுவாகவே இருக்கும். இந்தியாவின் வடக்கு மற்றும் மேற்கு எல்லையில் சீனா மற்றும் பாகிஸ்தானுடைய ஆக்கிரமிப்பு அத்துமீறல்கள் காரணமாகவும் இந்திய சீன கால்வான் மோதலுக்கு பிறகு நமது நாட்டின் பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அமெரிக்காவின் கண்டனத்தையும் மீறி நாட்டின் அமைதியையும் இறையாண்மையையும் பாதுகாக்க ரஷ்யாவிடமிருந்து S four hundred air defence சிஸ்டங்களை order செய்த நிலையில் பாதி வந்துள்ளது. ரஷ்ய உக்ரைன் போரினால் இந்தியாவுக்கு மீதம் வழங்க வேண்டிய எஸ் போர் ஹண்ட்ரட் யூனிட்டுகளை வழங்குவதில் ரஷ்யா தாமதப்படுத்தக்கூடிய இந்த நிலையில் சீனா இந்தியாவை சுற்றி வளைத்து அச்சுறுத்தும் நிலையில் நாட்டின் வான் பாதுகாப்பை காத்துக்கொள்ள வேண்டிய அவசியமாக மாறிவிட்டதால் D R D O last year project Kusha என்ற பெயரில் ஒரு ப்ராஜெக்டை அறிமுகப்படுத்தினாங்க. இது S four hundred air defence system போன்ற ஒரு ஆயுத அமைப்பை உள்நாட்டில் நம்ம இந்தியாவிலேயே உருவாக்க வேண்டும் என உருவாக்குவது நம்ம அனைவரும் அறிந்த விஷயம்தான். அப்படி டிஆர்டிஓ உருவாக்கி வரக்கூடிய குஷா அமைப்பு S four hundred air defence சிஸ்டத்தை விட தரம் குறைந்து விடாமல், அதே போல இணையாக இருந்து விடாமல், அதை விட பல மடங்கு திறன் கொண்டதாக இருக்க வேண்டும் என்ற முயற்சியில் எல்ஆர் எஸ்ஏஎம் சிஸ்டம் தயாரிப்பில் வளர்ச்சி அடைந்துள்ளதாக லீக் டாக்குமெண்ட் மூலமாக தகவல்கள் வந்திருக்கிறது. லாஸ்ட் இயர் டிஆர்டிஓ இந்த குஷா திட்டம் பற்றி தெரிவித்ததுக்கு பிறகு அது பற்றி எதுவும் வாய் திறக்காமல் பேசாமல் மௌனமாகவே இருந்துட்டாங்க. இதை சீக்கிரட்டாவே நடத்துறாங்க. ஆனா டிஆர்டிஓ இந்த வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க சில பிரைவேட் நிறுவனங்கள்ட்ட டெண்டர்களை வெளியிட்டிருக்காங்க. அந்த டெண்டர்கள் மூலமாக ப்ராஜெக்ட் குஷாவின் வளர்ச்சியானது ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி கிலோமீட்டர் கொண்டதாகவும், டூ ஹண்ட்ரட் பிப்டி கிலோமீட்டர் கொண்டதாகவும், three hundred and fifty kilometre range கொண்டதாகவும் என மூன்று வான் பாதுகாப்பு அமைப்பு கொண்டதாக உருவாக்கி உள்ளார்கள் என்று தெரிய வருகிறது. இது மேலும் ஸ்டெல்த் ஃபைட்டர், கன்வென்ஷனல் ஏர்கிராஃப்ட், வழக்கமான பாலிஸ்டிக் மிசைல்கள் மற்றும் குரூஸ் மிசைல்கள், பிரெசிஷன் கைடட் முனிஷன்கள் மற்றும் அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள்கள் ஆகியவற்றை இன்டர்செப்ட் பண்ணி எதிர்கொள்ளும் வடிவமைப்பாக உருவாக்கி மல்டி லேயர் பாதுகாப்பு வான்வழி தாக்குதல்களுக்கு எதிராக ஒரு விரிவான பாதுகாப்பை வழங்குகிறது. இந்த ப்ராஜெக்டுக்கான கால அட்டவணை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இறுதிக்குள்ளாக சோதனை செய்யவும், அதைத் தொடர்ந்து தயாரிப்பு பயன்பாட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்குள் தொடங்க வேண்டிய அவசியமான காலகட்டமாக உள்ளதால் வடிவமைப்பு பணியின் கட்டம் முடிவடைந்துள்ளதாக கூறப்படும். இந்த நிலையில இந்தியாவின் ஏர் டிஃபென்ஸ் கேபபிலிட்டிகள் வரும் ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க வகையில் மேம்பட்டதாகவே இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செய்திகளோட நாளைக்கு சந்திப்போம். இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஜெய்ஹிந்த்.